ஸோ Valparai யில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வால்பாறை டவுன்லேயே தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதாவது கிருஷ்ணா மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு மெஸ் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ஓரளவுக்கு நம்ம வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஏதாவது வால்பாறையில் ஸ்டே பண்ணிங்கன்னா இந்த கிருஷ்ணா மெஸ்ஸை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. ஸோ இந்த கிருஷ்ணா ஹோட்டலில் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் பக்கத்துலேயே எங்கேயாவது ரெசார்ட் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது ரிவர் வியூ காட்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு காட்டேஜ் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அதாவது 4 மெம்பர்ஸ்க்கு சேர்த்து 2000 அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஸோ அஃபோர்டபுளான ப்ரைஸ் அண்ட் ஸோ கரெக்டாக நமக்கு வந்து வியூ பாயிண்டோட கொடுத்துருந்தாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிவர் சவுண்டோட நல்லாவே இந்த காட்டேஜ் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து வேறு ஏதாவது காட்டேஜ் புக் பண்ணியிருந்தாலும் அந்த காட்டேஜ் போய் ரீச் ஆயிருங்க. அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முருகர் கோயில்னு சொல்லிட்டு வால்பாறையில் ஒரு முருகர் கோயில் இருக்கும். அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான். ஸோ அந்த முருகர் கோயிலுக்கு நீங்கள் போய்க்கலாம். ஸோ அங்கே முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் சாமியில் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதாவது சபரி மெஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மெஸ் இருக்கும். முருகர் கோயிலேருந்து அப்படியே பஸ் ஸ்டாண்ட் சைடு அப்படியே நடந்து வந்தீங்கன்னா வால்பாறையில் சபரி மெஸ்ன்னு சொல்லிட்டு அதான் அண்டர் கிரவுண்டில் இருக்கும். ஸோ இந்த சபரி மெஸ்ஸில் நீங்கள் வந்து மார்னிங் டிஃபன் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதாவது பொடி தோசை இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நல்லா அஃபோர்டபுளான ரேட்டில் டேஸ்ட்டு நீங்கள் வந்து சொல்லவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சின்ன ஸ்பேஸுங்கிறதுனால ஒரு 14 பேர் அந்த மாதிரி தான் உட்கார முடியும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிளான் பண்ணி போயிங்க. ஸோ அங்கே வந்து சபரி மெஸ்ஸில் நீங்கள் வந்து டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நல்லமுடி வியூ பாயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த வியூ பாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்து ரீச் ஆயிருங்க. அங்கே போயிட்டு மார்னிங் எல்லாமே வியூ பாயிண்ட் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீரா டேம்னு சொல்லிட்டு வால்பாறையில் ஒன்று நீரா டேம்னு சொல்லிட்டு ஒரு டேம் வந்து இருக்குது. ஸோ அந்த டேமையும் நீங்கள் வந்து பார்த்து முடிச்சிருங்க. ஸோ அதெல்லாமே பார்த்து முடிச்சு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கருமலைன்னு சொல்லிட்டு அந்த ரூட் வழியாக நீங்கள் வந்து பாலாஜி டெம்பிளை வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. ஸோ பாலாஜி டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் தான். ஸோ இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு அதாவது ஃபேமஸான டெம்பிள் வால்பாறையில். ஸோ அது வந்து ப்ரைவேட் ஏரியா. ஸோ நீங்கள் வந்து வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி நீங்கள் வந்து நிறுத்திட்டு நடந்து போகிற மாதிரி இருக்கும். ட்ரக் பண்ணி அந்த டீ எஸ்டேட்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக கவர்மெண்ட்டோடது கிடையாது, அதாவது ப்ரைவேட் ஒரு ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால உள்ளே வந்து கேமராஸ் எதுவுமே அலௌட் கிடையாது. அதாவது மொபைல்ஸ் எல்லாமே சைலண்டில் மூடில் போட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அங்கே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கேமராஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாதாங்க. ஸோ அது இந்த பாலாஜி டெம்பிள் நீங்கள் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அங்கே வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த டீ எஸ்டேட்குள்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம், எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ டீ எஸ்டேட்குள்ளே நீங்கள் வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச்சு வந்து ஒரு சர்ச்சு, அதாவது கோயம்புத்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சர்ச்சு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த சர்ச்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான சர்ச் தான். ஸோ அந்த சர்ச்சுக்கும் நீங்கள் வந்து போகிறதா இருந்தால் போய்க்கலாம். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த 2 டேஸ் ட்ரிப்பில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 பிளேசஸ்க்கு மேலே நம்ம வந்து விசிட் பண்ணிக்கலாம் 2 டேஸில். ஸோ என்ஜாயுமே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு 7th ஹெவனில் நீங்கள் வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து கீழே இறங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு ஈஸியாக நீங்கள் வந்து வால்பாறை நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ மோர் அப்டேட்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன அதாவது வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.